வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எஜுகேஷனல் பர்பஸ் ரிலேட்டடுக்கான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாகனங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய டயர் செய்யக்கூடிய மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலேருந்து தான் இன்றைக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஒர்க் பண்ணக்கூடிய லொக்கேஷன் சென்னையில் ஒரகடம், இந்த லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. சேலரி, போனஸ், நாப்ஸ் அமௌண்ட் எல்லாம் சேர்த்து 18,750 ரூபா வரைக்கும் கிடைக்கும். குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ முடிச்சிருக்கணும். டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் படித்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஜெண்டர் மேல் மட்டும்தான். ஏஜ் லிமிட் 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ள இருக்கணும். ஃப்ரெஷர் அண்டு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுவீங்க. 8 ஹவர்ஸ் டியூட்டி தான். வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ரொட்டேஷனல் வீக் ஆஃப் கொடுப்பாங்க. பெனிஃபிட்ஸ், ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. லோ காஸ்ட்டில் இருக்கும். டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர் சரௌண்டிங் உள்ள ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. கேப் ரூட் தாம்பரம், படப்பை, செங்கல்பட்டு, எஸ்வி கோவில், காஞ்சிபுரம், வாலாஜாபாத், அரக்கோணம், திருவள்ளூர், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், இன்னும் ஒரு சில ஏரியாக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது டிப்ளமோ படிச்சுட்டு சென்னை சைடு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.